வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவோட ட்ரா தான். அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு உங்களுக்கு பேசிக்கான ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது குழுக்கள் இல்லையா, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது குழுக்களில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் கொடுத்த இல்லையா அக்ஷயாவில் நமக்கு என்ன கொடுத்தோம் போன வாரம் இரநூத்தம்பத்தஞ்சுன்னு கொடுத்தோம். ரெண்டு நம்பர் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்க அப்படின்னு நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதை தான் நமக்கு போன வாரம் கொடுத்தோம். நம்ம வந்து இருபத்தி அஞ்சுங்கிறத நம்ம அதாவது ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர் சேர்த்து கொடுத்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு வரும்னு தெரியாது. ஆனால் இருந்தால் நம்ம என்ன சொன்னால் ஏ போர்டில் ஏ ஏபியில் வந்து நமக்கு இருபத்தி அஞ்சுங்கிறது நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதை தவிர வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொன்னோம் போன வாரம். அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நடந்தாங்க ஒரு அருமையான மெத்தடில், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஏபிலே செட்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அருமையான மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான மெத்தட்ஸ்லாம் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு சில நம்பர்கள் பார்த்தலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக ரம்மி நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு. இந்த ஒன்று ரெண்டு மூணு ரம்மி நம்பர் கொடுத்தா அடுத்த நம்பர் என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக எடுப்போம், சரிங்களா? ஓகே, நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்க, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இந்த ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணை நம்ம கணக்கு வச்சு நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்தது. அதை தான் நம்ம நேற்று சொல்லும் போது நம்ம என்ன சொன்னோம், மூணாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு பதினஞ்சுங்கிற இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங். வேறு எந்த நம்பர் கூட இந்த அளவுக்கு பெண்டிங் இல்லை. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கிறதுனால நாளைக்கு கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி மூணாம் நம்பர் எடுத்து ஆடினாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம், நாலாம் நம்பர் வந்தால் கட்டாயமாக ஒன்றாம் நம்பர் வருங்க, நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் நாளைக்கு வின்னிங் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு. அதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் மட்டுமே நம்ம ஒரு சில நம்பர்கள் வந்தால் இந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய இத்தனை இத்தனை வருஷமாக நம்ம வந்து வீடியோ போட்டே இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நாலாம் நம்பர் வந்து அதிகமாக இப்போ ரெண்டு நாலாம் நம்பர் வருதுங்க. ரெண்டு நாலாம் நம்பருக்கு ஏதாவது ஒரு நம்பராவது வந்து நமக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாது. அது எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நம்பர் திரும்ப நமக்கு வராமல் போகாது. அதை பேஸை வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாலு நம்பர் வந்தால் கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நம்ம என்ன ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தா ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம ஏழு கொடுத்துருப்போம், அங்கே ரெண்டு நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? நம்ம எப்போ கொடுத்தாலுமே என்ன கொடுப்போம், ஒன்று வந்து இப்படி கொடுத்துருவோம், ஒன்று அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இது என்ன பண்ணுவோம், இப்படி கொடுத்துருவோம் ஏழு. இதைத்தான் நம்ம நேற்று கொடுத்தோமே தவிர வேறு ஒன்று மாற்றி கொடுக்கல. சரிங்களா? நம்ம வந்து என்ன நினச்சா ஒரு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ளஸ் ஒன்று வந்து ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக என்ன வரணும், ஏழாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஏன்னா நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? பட் அந்த கணக்கு தான் நம்ம நேற்று இங்கே கொடுத்தோம். அப்போ நம்ம கொடுத்தல ஒன்றாம் நம்பர் மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரணும். அதுலேயும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஏன்னா அதில் வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இன்னும் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக வந்து பி போர்டில் இருக்குது, அதே மாதிரி சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி வந்து இதில் ஒரு நாள் கம்மியாக இருக்குது, ஒரு நாள் நம்ம எச் பண்ணிக்கலாமே. இப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் ஒன்பது. ஏன்னா ஒரு ஒரு நாள் நம்ம சேர்த்து சொல்கிறோம், நம்ம இன்றைக்கி சேர்த்து தானே கொடுக்குறோம். அதனால் அப்போ பாருங்க இருபத்தி அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எத்தனை இருக்குது? வே மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி நேற்று ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு எட்டு நாளாக இருந்தது, நமக்கு வந்துருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் சொல்லவே வேணாம், ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு. இப்போ எல்லாம் ஒவ்வொரு நாள் தான் பெண்டிங், இதில் ஒன்று இதில் ஒன்று, அதே மாதிரி இதில் வந்து ஒரு ரெண்டு, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு. இதில் ஒரு ஒரு நாள் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பன்னெண்டு, சி போர்டு பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் பத்து, சி போர்டில் பதினஞ்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு நாள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இன்றைக்கி வரும். ஏன்னா மூணு போர்டு பெண்டிங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங், நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய பாருங்கள் பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு நிறைய ஆகிட்டே இருக்கா. இப்போ பெண்டிங்கில் இல்லாத நம்பர் என்னென்னா இங்கே ஒரு நம்பர், இது மட்டும் எடுத்துடுங்க, மற்றதெல்லாம் பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? பெண்டிங் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் இருக்கா, இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஜீரோ இருக்குது. அப்போ நம்ம இதை தான் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலங்க நாளைக்கு வந்து பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. என்ன கம்பெனி? ஏன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நாளைக்கு பெண்டிங் நம்பரே வரக்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் தான் இன்றைக்கி வந்து நமக்கு கணக்கில் வருது. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம ஆல் போர்டில் என்ன நம்பர் கொண்டு வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொண்டு வரணும். இன்றைக்கி வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து ரம்மி நம்பர் மாதிரி இருக்குங்க இன்றைக்கி நமக்கு. இந்த ரம்மி நம்பர்லேருந்து நாளைக்கு என்ன நம்பருங்க வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது இரநூ நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். எதனால் ஏழாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக வரணும், வர வேண்டிய நம்பர். ஏன்னா இந்த மாதத்தில் ஏழாம் நம்பருங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எங்கே இருக்குது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அப்போ வந்ததோட சரி, அதுக்கப்புறம் ஏழாம் நம்பருக்கான வாசமும் மருந்துக்கு கூட இல்லை. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏழாம் நம்பரை நம்ம முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்கலாம். ஒன்றுக்கு ஏழுன்னு கொடுக்கலாமா? கண்டிப்பாக வருமா? வரக்கான சான்ஸ் நிறையா இருக்குங்க. உங்கள் கணக்கில் ஏதாவது யூஸ் பண்ண முடிஞ்சால் யூஸ் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுக்கிற முயற்சி பண்ணுங்கள். நாளைக்கான பெனிஃபிட் நம்பரில் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மூணு போர்டுமே நெத்தி அடி அடித்து பெண்டிங் நம்பராக நிற்கிது. சரிங்களா? அப்போ இதுலேருந்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமானா பர்ஃபெக்டாக ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரும், வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைனா பவர் எடுத்து அப்படியே ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஏழுன்னு பவர்லாம் வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஏழுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ ரே ஏழுக்கு ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா ரெண்டுக்கு ஏழுன்னு கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க, மேட்ச் ஆகும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், உங்களுக்கே தெரியும். இந்த ஒன்று ஒன்று ரெண்டு மூணு இது வந்தாலே ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதுக்கெல்லாம் அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன நம்பர். இப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாம் சின்ன நம்பர். இந்த சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாம் நம்பருடைய பவர் ஏழாம் நம்பர், அது ஆக்சுவலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும், மூணுக்கு ஏழுங்கிறது நம்ம எப்போயுமே கொடுப்போம், அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரியா? அது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏன்னா ஒன்பதாம் நம்பர் நமக்கு மூணு போர்டு பெண்டிங். ஒன்றுக்கு ஒன்பது, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மூணாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் வரும். அதனால தான் என்ன சொல்லலாம், இந்த ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பரு. இதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து நமக்கு என்ன வருதுன்னா பெரிய நம்பர் தான் வரும். அப்போ பெரிய நம்பர் எது வச்சாலும் இதுக்கு அழகாக மேட்ச் ஆகும். அப்போ எது வச்சாலும் எது வச்சாலும் கிடையாது, இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், மூணு போர்டுக்கான வாய்ப்புகளில் ஒன்பது நம்பர் வரும் இல்லையா? அந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற நம்பரை கொடுக்குறோம். அதாவது நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குற வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்பது நம்பரு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரா நம்பர் வைஸாக ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போன வாரம் அக்ஷயாவில் கூட நமக்கு ட்ரா நம்பர் வச்சு ஆடிருக்காங்க. ஏன்னா ஒன்பது ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடினாங்க இல்லையா, அது மாதிரி சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நூற்றி இருபத்தி மூணு அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நூற்றி இருபத்தி மூணு அந்த மேட்ச்சில் நம்ம ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இதுலேயும் வந்து நமக்கு என்ன சொல்கிறோன்னா இன்னொரு நம்பர் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அடுத்து வந்து ஆறாம் நம்பர் ஏ போர்டு ஆறு, பி போர்டு ஆறு, சி போர்டு ஆறு, இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர், அதுவும் மூணு போர்டு பெண்டிங் நம்பர், ஆனால் இல்லை ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆறு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழு, இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.